மாலை முரசு இறை நேயர்களுக்கு வணக்கம். ஓம் தத்புருஷாத்மே வக்ரதுண்டாய திமிகி தன்னோ தந்தி பிரசோதயாத். ஓம் தத்புருஷாத்மே மகாசனாய திமிகி தன்னோ சண்முக பிரசோதயாத் என்ற விநாயகப் பெருமான் முருகப்பெருமான் திருவடிகளை பற்றி இன்றைய சிறப்பு பதிவில் நாம் காண இருப்பது ஆனி மாத பலன்கள். பொதுவாகவே இந்த ராசி பலன்களில் மாத பலன்கள் பார்ப்பதில் சில குழப்பங்கள் மக்களிடையே இருக்குது. தமிழ் மாத பலன்களை பின்பற்றுவதா ஆங்கில மாத பலன்களை பின்பற்றுவதா அப்படின்னு குழப்பங்கள் இருக்குது. இதில் குழம்புறதுக்கு ஒன்றுமே இல்லை, ஒரே ஒரு விஷயந்தான். யாரெல்லாம் சுய தொழில் செய்கிறார்களோ அவர்களெல்லாம் தமிழ் மாத பலன்களை பின்பற்றுங்கள். அதே அடுத்தவர்கள்ட்ட வேலை செய்யக்கூடிய மாத சம்பளத்திற்கு வேலை செய்யக்கூடியவர்கள் ஆங்கில மாத பலன்களை பின்பற்றுங்கள். ஏன்னா மாத சம்பளங்கிறது 1ஆம் தேதியிலேருந்து அந்த 30ஆம் தேதி 31ஆம் தேதி வரைக்கும் அவங்க கணக்கிட்டு மாத சம்பளமாக தருவாங்க. அப்போ அரசாங்க வேலையில் இருக்கிறவங்க, தனியார் நிறுவனங்களில் வேலையில் இருக்கிறவங்க, மாத சம்பளத்திற்கு ஊதியம் பெறக்கூடிய அன்பர்கள், ஆண்கள் பெண்கள் ஆங்கில மாத பலன்களை பின்பற்ற வேண்டும். அதே சமயத்தில் சுய தொழில் செய்கிறவங்க பார்த்திங்கன்னா, இப்போ ஒரு ஹோட்டல் வச்சு நடத்துகிறாங்க, ஒரு நிறுவனம் வச்சு நடத்துகிறாங்க, எதுவாக இருந்தாலும் அவங்க ஆங்கில மாத பலன்களை பின்பற்றுவது அவ்வளோ சரியாக இருக்காது. ஏன்னா அந்த கணக்கு வழக்கெல்லாம் பார்த்து முடிக்கிறதுக்கு ஒரு 10 தேதி ஆகிடும். ஆங்கில தேதியில் ஒரு 10 தேதி ஆகிடும். அப்போ நீங்கள் என்ன பண்ணால் ஒவ்வொரு ஆங்கில மாதத்துலேயும் 15 தேதி அந்த மாதிரி டைமில் தான் தமிழ் மாதம் பிறக்கும். அப்போ நீங்கள் அந்த மாதத்துடைய கணக்கு வழக்குகளை தமிழ் மாத பலன்கள் அடிப்படையில் நீங்கள் சரிபார்த்து கொண்டீங்கன்னா சரியாக இருக்கும். அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா, சுய தொழில் செய்பவர்களாக இருந்தால் தமிழ் மாத பலன்களை பின்பற்ற வேண்டும். அதே அடுத்தவர்கிட்ட வேலை பார்க்குற மாதிரி இருந்தால் மாத சம்பளத்திற்கு அவர்கள் ஆங்கில மாத பலன்களை பின்பற்ற வேண்டும். இந்த தெளிவுக்கு நீங்கள் வந்துடணும். இப்போ இந்த மாதத்தில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஆனி மாத பலன்களை பார்க்க போகிறோம், தமிழ் மாத பலன்களை பார்க்க போகிறோம். இந்த ஆனி மாதம் என்பது ஜூன் மாதம் 15ஆம் தேதியிலிருந்து ஜூலை மாதம் 16ஆம் தேதி வரைக்கும் மொத்தம் 32 நாட்கள். தமிழ் மாதத்தில் 32 நாட்கள் உண்டு. இந்த 32 நாட்களுக்கும் என்னென்ன பலன்கள் அப்படின்றத பார்க்க இருக்கிறோம். இதில் கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படின்னா, மேஷத்தில் சுக்கிரன் ஆனப்பட்டவர் ஆனி மாதத்தில் 1லேருந்து 15 வரலையும் இருக்கார். 15ஆம் தேதிக்கு மேலே சுக்கிரன் ஆனப்பட்டவர் ரிஷபத்துக்கு மாறிடுறார், ரிஷபத்தில் ஆட்சியாக மாறுறார். அதற்கடுத்து சூரிய பகவான் என்ன பண்ணுறாருன்னா, 1ஆம் தேதி ஆனி 1ஆம் தேதியிலிருந்தே மிதுனத்துக்கு வந்துடுறாரு. ஏற்கனவே அங்கே புதன், குரு, இப்போ சூரியன் சேர்ந்துடுறாங்க. குரு, புதன், சூரியன் சேர்ந்து ஆதிபத்திய யோகத்தில் குரு பலத்தை கொடுக்குறாங்க. அதற்கடுத்து ஆனி மாதம் 8ஆம் தேதிக்கு பிறகு புதன் கடகத்துக்கு இறங்கிடுவார். சிம்மத்தில் செவ்வாய் கேது, கும்பத்தில் ராகு சனி, அதே மாதிரி சந்திர பகவான் 2.5 நாட்களுக்கு ஒரு முறை வந்து வலம் வந்துட்டு இருப்பார். இதை அடிப்படையாக வைத்து ஆனி மாத பலன்களை நம்ம பார்க்க இருக்கிறோம். இதில் நம்ம ரொம்ப முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, ஆனி மாதத்தில் பொது பலனாக என்ன நடக்கும் நாட்டில் அப்படின்னா, தமிழகத்தை பொறுத்தவரைக்கும் தென்மேற்கு பருவமழையானது தொடங்கி வரக்கூடிய சூழலில் தேவையில்லாத இடங்களில் மழை பொழிவு, தேவையான இடங்களில் மழை பொழிவு இல்லை. வாழை மரங்கள் சேதமாகும், வாகன விபத்துகள் நெடுஞ்சாலைகளில் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு, எச்சரிக்கையாக பயணம் பண்ணணும். அதே மாதிரி ரயில் விபத்துகள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு, எச்சரிக்கையாக பயணம் பண்ணணும். அதே மாதிரி பூச்சிக்கள் ரீங்காரம், பூச்சிக்கள் வந்து விவசாய நிலங்களில் வந்து பயிர்களை நாசம் செய்வதற்கு வாய்ப்புகள் உண்டு, ஏன்னா சனி ராகு சேர்க்கை. அதேமாதிரி தொற்று நோய்கள் பரவுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இலங்கையில் உள்நாட்டு கலவரம், பாகிஸ்தானில் பஞ்சம், அதேமாதிரி ஆந்திராவில் புயல், வட மாநிலங்களில் மழையால் பல இடங்களில் சேதம், தமிழ்நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா புயல் சின்னம் மையம் கொண்டு ஆபத்தை பெரு அளவு வந்து ஒன்றும் பண்ணாமல் ஆந்திராவுக்கு கடத்தப்படும். இது எல்லாம் வந்து பொது பலன்களாக இந்த மாதத்தில் இருக்குது. இதில் கல்வியாண்டு தொடக்கம், பிள்ளைகளுடைய கல்வியாண்டு தொடக்கம் ஜூன் மாதத்தில். இந்த கல்வியாண்டு தொடக்கத்தில் பிள்ளைகளுக்கு சரியான கல்வி நிறுவனங்களை தேர்ந்தெடுக்கணும். புதிய கல்விக் கொள்கையானது வழிவகை செய்யப்படும். அதே போல் பிள்ளைகளுடைய படிப்பில் கவனம் செலுத்தும் போது என்ன பண்ணணும்னா, அவரவருடைய ஜனனஜாதகத்தை எடுத்துக்கணும். ஜனனஜாதகத்தில் இரண்டாம் இடம் என்பது தொடக்க கல்வி. 1ஆம் வகுப்பிலேருந்து எல்கேஜிலேருந்து கூட வச்சுக்கலாம், ப்ரீகேஜிலேருந்து வச்சுக்கோங்க, ப்ரீகேஜி எல்கேஜிலேருந்து வச்சுக்கோங்க. அதுலேருந்து 10th வரைக்கும் இருக்கிறது தான் தொடக்க கல்வின்னு சொல்கிறது. அது வந்து லக்னத்துக்கு இரண்டாம் இடம். இரண்டாம் இடத்தை ஆய்வு செய்தால் அவர்கள் சிறு வயதில் எப்படி படிப்பார்கள் என்பதை நம்ம புரிந்து கொள்ள முடியும். அவரவர்கள் ஜனனஜாதகத்தை ஆய்வு செய்து கொண்டு இந்த கல்வியாண்டு தொடக்கத்தில் பிறக்கக்கூடிய இந்த ஆனி மாதத்தில் ஜாதக அடிப்படையில் அவர்களுக்கு வழிகாட்ட வேண்டும். அதைப்படி பண்ணும்போது அவர்கள் மிக சிறப்பாக படிப்பார்கள், நல்ல ஒரு வேலைக்கு போவாங்க, ஒரு ஆரோக்கியமான சமுதாயம் வளரும். அப்போ இந்த ஆனி மாதத்தில் பொது பலனை நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, அனைத்தும் சரியாக இருக்கிறது கவனமாக இருக்கும்போது.